இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொது தமிழில் 7ஆம் வகுப்பு இயல் 2ல் காடு பார்த்துட்டோம். இன்னும் இந்த டாபிக் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், விலங்குகள் உலகம், இந்திய வனமகன், நால்வகை குறுக்கங்கள், இந்த 4 டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். மொத்தமாக 46 கொஸ்டின் தான் இருக்குது. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ பார்க்க போகிற கொஸ்டின்ஸில் எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 7ஆம் வகுப்பு இயல் 2ல் அடுத்தது அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். இதில் மொத்தமாக 10 வினாக்கள் தான் இருக்குது. கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். ஊரின் வடகோடியில் அந்த மரம் 5 வயதில் பார்த்த போதும் என்ற பாடலின் ஆசிரியர் ராஜமார்த்தாண்டன். குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே என்ற பாடலை இயற்றியவர் கலாப்ரியா. குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே என்ற பாடலை இயற்றியவர் யாருன்னா கலாப்ரியா. கொப்புக்கள் விலக்கி கொத்து கொத்தாய் என்ற பாடலை இயற்றியவர் கலாப்ரியா. ராஜமார்த்தாண்டனின் எந்த நூல் தமிழ் வளர்ச்சி துறையின் பரிசை பெற்றது? ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். ராஜமார்த்தாண்டனின் எந்த நூல் தமிழ் வளர்ச்சி துறையின் பரிசை பெற்றதுன்னா ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். நாவர் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழிக்குண்டு. நாவர் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எதுனா கோழிக்குண்டு. பெயரறிய என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. பெயர் கூட்டல் அறிய. சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுவது உதிர்ந்த பழங்கள். சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுவது எதுனா உதிர்ந்த பழங்கள். நேற்று கூட்டல் இரவு என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. நேற்று இரவு. மனமில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. மனம் கூட்டல் இல்லை. மனமில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. மனம் கூட்டல் இல்லை. அடுத்தது விலங்குகள் உலகம். இதில் மொத்தமாக 19 வினாக்கள் தான் இருக்கு. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் முண்டந்துறை காப்பகம். தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எதுனா முண்டந்துறை காப்பகம். கிர் சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? குஜராத்.
இந்தியாவில் காணப்படும் மான் வகைகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. சருகுமான், மிலாமான், வெளிமான். இதில் அனைத்துமே சரிதான். இந்தியாவில் காணப்படும் மான் வகைகள் சருகுமான், மிலாமான், வெளிமான். இதில் அனைத்துமே சரிதான். முண்டந்துறை காப்பகம் எவ்வளவு பரப்பளவை கொண்டது? 895 சதுர கிலோமீட்டர். முண்டந்துறை காப்பகம் எவ்வளவு பரப்பளவை கொண்டதுன்னா 895 சதுர கிலோமீட்டர். எந்த விலங்கு ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடாக கருதப்படுகிறது? புலி. எந்த விலங்கு ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடாக கருதப்படுகிறதுனா புலி. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எதுனா முண்டந்துறை. மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு யானை. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது தந்தம். ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எதுனா தந்தம். ஒரு யானை நாளொன்றுக்கு உணவு உட்கொள்ளும் அளவு 250 கிலோ. ஒரு யானை நாளொன்றுக்கு தண்ணீர் குடிக்கும் அளவு 65 லிட்டர். உணவு கேட்டாங்கன்னா 250 கிலோ, தண்ணீர் 65 லிட்டர். கருவுற்ற புலியானது எத்தனை நாட்களில் குட்டியை ஈனும்? 90 நாட்களில். உலகில் எத்தனை வகையான யானைகள் உள்ளன? 2 வகையான. உலகில் எத்தனை வகையான யானைகள் உள்ளன? 2 வகையான. வேட்டை கூட்டல் ஆடிய என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. வேட்டையாடிய. காட்டாறு என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. காடு கூட்டல் ஆறு. காட்டாறு என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. காடு கூட்டல் ஆறு. நேரம் கூட்டல் ஆகி என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. நேரமாகி. அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. அனைத்து கூட்டல் உண்ணி. அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. அனைத்து கூட்டல் உண்ணி.
கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. 1 வந்து சரி. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. 1 வந்து சரி. 2, ஆசிய யானைகளில் பெண் யானைக்கு தந்தம் இல்லை. 2 சரி. ஆசிய யானைகளில் பெண் யானைக்கு தந்தம் இல்லை. 2 சரி. ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் மற்றும் பெண் யானை இரண்டுக்குமே தந்தம் உண்டு. 3 சரி. ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் மற்றும் பெண் யானை இரண்டுக்குமே தந்தம் உண்டு. 3 சரி. 4, யானை கூட்டத்திற்கு பெண் யானை தான் தலைமை தாங்கும். 4 சரி. ஆசிய யானைகளில் வந்து ஆண் யானைக்கு மட்டும்தான் தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு தந்தம் இருக்காது. அடுத்தது ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் மற்றும் பெண் யானை இரண்டுக்குமே தந்தம் உண்டு. யானை கூட்டத்திற்கு பெண் யானை தான் தலைமை தாங்கும். இல்லை 4 சரி. அனைத்துமே சரி. இதான் ஆன்சர். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, தமிழ்நாட்டில் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் முண்டந்துறை. கூற்று 1 வந்து சரி. தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் முண்டந்துறை. கூற்று 1 சரி. கூற்று 2, புலி ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடாக கருதப்படுகிறது. கூற்று 2 சரி. கூற்று 1 சரி. கூற்று 2 சரி. ஆப்ஷன் வந்து ஏ. இதான் ஆன்சர். கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்தது இந்திய வனமகன். இதில் மொத்தமாக 6 கொஸ்டின் தான் இருக்கு. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங். ஜாதவுக்கு மதிப்பொரு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் கவுகாத்தி பல்கலைக்கழகம். ஜாதவுக்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கிய ஆண்டு 2015. ஜாதவுக்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கிய ஆண்டு எப்பனா 2015. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் என்னும் பட்டத்தை வழங்கிய ஆண்டு 2012. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் என்னும் பட்டத்தை வழங்கிய ஆண்டு எப்பனா 2012. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பரவசம், மகிழ்ச்சி பெருக்கு, துஸ்தி கேட்டல், துக்கம் விசாரித்தல், நச்சவரம், விடமுள்ள பாம்பு, விடுதி, தங்குமிடம். பரவசம், மகிழ்ச்சி பெருக்கு, துஸ்தி கேட்டல், துக்கம் விசாரித்தல், நச்சவரம், விடமுள்ள பாம்பு, விடுதி, தங்குமிடம். ஆப்ஷன் வந்து ஏ. இதான் ஆன்சர்.
அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங். கூற்று 1 வந்து சரி. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங். கூற்று 1 சரி. கூற்று 2, ஜாதவ் பயங்கிற்கு 2015ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. கூற்று 2 வந்து தவறு. ஜாதவ் பயங்கிற்கு 2015ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது தான் வழங்கப்பட்டது. இல்லை பத்ம விபூஷன் கொடுத்துருக்காங்க. கூற்று 2 வந்து தவறு. கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி இதான் ஆன்சர். கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. அடுத்தது நால்வகை குறுக்கங்கள். இல்லை மொத்தமாக 11 வினாக்கள் தான் இருக்கு. வேட்கை என்னும் சொல்லின் ஐகார குறுக்கம் பெரும் மாத்திரை அளவு ஒரு மாத்திரை. வேட்கை என்னும் சொல்லின் ஐகார குறுக்கம் பெரும் மாத்திரை அளவு எத்தனைனா 1. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் பணம் கிடைத்தது. சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது ஔகார குறுக்கம். சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது எதுனா ஔகார குறுக்கம். இடை இறுதியில் வந்து இடம்பெறாது. ஐகார குறுக்கம் சொல்லின் எந்தெந்த இடங்களில் வரும்? முதல், இடை, இறுதி. ஐகார குறுக்கம் சொல்லின் எந்தெந்த இடங்களில் வரும்னா முதல், இடை, இறுதி. இல்லை அனைத்துமே சரி. ஔகார குறுக்கம் வந்து சொல்லின் முதலில் மட்டுமே வரும். ஐகார குறுக்கம் வந்து முதல், இடை, இறுதி மூன்று இடங்களிலுமே வரும். ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? 1.5 மாத்திரை அளவில். ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? ஒரு மாத்திரை அளவில். முதலில் வரும்போது 1.5 மாத்திரை, இடை இறுதியில் வந்துச்சுன்னா ஒரு மாத்திரை. ஔகார குறுக்கம் சொல்லின் எந்தெந்த இடங்களில் வரும்? முதலில் மட்டுமே. ஔகார குறுக்கம் சொல்லின் எந்தெந்த இடங்களில் வரும்னா முதலில் மட்டுமே. ஔகார குறுக்கம் சொல்லின் முதலில் வரும்போது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? 1.5 மாத்திரை. ஔகார குறுக்கம் சொல்லின் முதலில் வரும்போது 1.5 மாத்திரை. ஐகாரம் வந்து முதலில் வரும்போது 1.5 மாத்திரை, இடை இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரை. மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வரும்போதும் இன் இன் ஆகிய எழுத்துக்களை தொடர்ந்து மகர மெய் வரும்பொழுதும் மகர மெய்யானது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? கால் மாத்திரை அளவு.
மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வரும் பொழுதும் இன் இன் ஆகிய எழுத்துக்களை தொடர்ந்து மகர மெய் வரும் பொழுதும் மகர மெய்யானது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்னா கால் மாத்திரை அளவில். ஆயுத குறுக்கம் சொல்லின் எந்தெந்த இடங்களில் வரும்? இடையில் மட்டுமே. ஆயுத குறுக்கம் சொல்லின் எந்தெந்த இடங்களில் வரும்னா இடையில் மட்டுமே. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, அவுகார குறுக்கம் சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறும். கூற்று 1 வந்து சரி. அவுகார குறுக்கம் சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறும். கூற்று 1 வந்து சரி. கூற்று 2, ஐகாரம் சொல்லின் முதல் மற்றும் இறுதியில் மட்டுமே வரும். கூற்று 2 வந்து தவறு. ஐகாரம் சொல்லின் முதல், இடை, இறுதி மூன்று இடங்களிலுமே வரும். இதில் முதல் இறுதி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. கூற்று 1 வந்து சரி, கூற்று 2 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி the answer. கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு.